வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்தியன் பேங்க்கு டெபாசிட்டுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. மூணு ஆறு இருபத்தி நாலுலேருந்து டெபாசிட்டுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. எல்லா டெபாசிட்டுக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா இல்லை, ஒரு வருஷம் ஒரு நாள்லேருந்து ரெண்டு வருஷம் வரலும் deposit போடுறவங்களுக்கு மட்டும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஒரு வருஷமும் இல்லைங்க, ஒரு வருஷமும் ஒரு நாளும் போட்டாவும் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயும் போடுற டெபாசிட்டுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. முன்ன அதுக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் இருந்தது. இப்போ அது எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க? ஏழு புள்ளி பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எண்பது காசு உங்களுக்கு அதிகமாக போகுது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் deposit பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு பண்ணாதீங்க. ஒரு வருஷம் ப்ளஸ் ஒன் டே, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் போட்டு ப்ளஸ் ஒன் டேவும் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக கிடைக்கும். ஏழு புள்ளி பத்து பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது நல்ல ஒரு சந்தர்ப்பம். அதனால தான் உங்களுக்கு உடனே நான் இன்ஃபார்ம் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.